நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். தற்போது எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் 14/3/2024 பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் மதியம் 2 மணிக்கு சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? என்றென்றும் எண்ணத்தில் நல்ல எண்ணமும் தெளிந்த சிந்தனையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே, இந்த பங்குனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? பங்குனி என்றாலே மிகவும் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக, பணம் புழக்கக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏன்னா மார்ச் மாதம் வருகிறது, பிப்ரவரி மார்ச்சில் வரக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சித்திரை ஏப்ரல், மார்ச்சும் ஏப்ரலும் சேர்ந்ததாக வரக்கூடிய மாதம். அதனால் இந்த பங்குனி மாதம் நல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, லக்னம் புனர்பூசத்தில் ஆரம்பிக்கிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவனுடைய கால் அந்த லக்னம் மிதுன லக்னமாக ஆரம்பிக்கிறது. நமக்கு 11ஆம் வீடு லக்னம், 7, 8, 9ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 2ஆம் வீட்டில் கேதுவும், 6ஆம் இடத்தில் செவ்வாய், அந்த செவ்வாய் 7ஆம் வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். சுக்கிரன் சனி செவ்வாய் 7ஆம் வீட்டிலும், 8இல் சூரியன் புதன் ராகுவும், 9இல் குருவோடு சேர்ந்த சந்திரனும் இருந்து இந்த பங்குனி மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். சிம்மராசிக்காரர்களாய நமக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் அஸ்வினி மகம் மூலம் கேது தசை. மக நட்சத்திரக்காரர்கள் இந்த கேது நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். கேது ஞானமோட்சக்காரகன் புதனுடைய வீட்டில் நமக்கு அமைந்திருப்பதால் எந்த ஒரு செயலை செய்தாலும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி செய்வது, அவர்களிடமிருந்து ஆக்ஞை பெற்று செய்வது என்பது மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சார் அப்படி இல்லை அப்படின்னாலும், அப்படி இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கவில்லை என்றாலும் தாய் தந்தையரை வணங்கி நமக்கு பிடித்தவர்களிடம் நாம் அதை சொல்லி செய்து அவர்களுடைய ஆசையை பெற்று ஒரு காரியத்தை துவங்குவது என்பது பங்குனி மாதத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரியா? அடுத்தது பூரம், பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். பூர நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன் நமக்கு 7இலே இருக்கிறான். சனியோடு சேர்ந்த சுக்கிரன் செவ்வாயோடு நம்முடைய 7ஆம் பார்வையாக நம்மையும் பார்க்கிறான். சிம்ம ராசியையும் பார்ப்பதனால சனி பார்த்தாலுமே கவலைப்படாதீர்கள். அது மட்டும் இல்லை, குருவனுடைய பார்வையும் இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல சுக்கிர தசை தான். நிச்சயமாக பூரராசிக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு பண முடிப்பு வரப்போகிறது. திடீர்னு சில பேருக்கு ரொம்ப நாள் பெண்டிங் இருந்தது, பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஏதோ ஒன்று வந்து சேரும், அல்லது எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு லாபம் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நிச்சயமாக நம்ம 12% எதிர்பார்ப்போம். யாரோ ஒருத்தன் வருவான், எனக்கு 2000 ரூபா பொருளை 2500 ரூபாய்க்கு சரின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஒரு நடப்பு நமக்கு வரப்போகிறது. இப்போது ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஈவினிங்கில் ஒரு 40 பேர் 50 பேர் தான், நமக்கு 60 பேர் இருக்கக்கூடிய ஒரு சீட்டு 40 பேர் தான் வருவாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு பஸ்ஸுலேருந்து எதிர்பாராத பஸ்ஸு நிறைய வந்து 50 அல்லது 55 பேர் ஒரே சமயத்தில் வந்து சாப்பிட்டு விட்டு செல்வதற்கு அந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள் சிம்மராசிக்காரர்ல நமக்கு எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரில் அமைந்திருக்கிறது. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை உத்தரை உத்தராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு 7, 8ஆம் இடத்தில் புதனோடு ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதனால் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்கள், எஸ்பெஷலி சுக்கிர சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் சிறிது எந்த ஒரு செயலையும் நிதானமாக செய்வது என்பது ரொம்பவும் மேன்மையானது. அந்த சூரியன் ராகுவோடு சேர்ந்திருப்பதனால் சங்கடத்தை தரக்கூடியதாக நாம் எடுத்து வைக்கக்கூடிய, அவசரப்பட்டு எடுத்து வைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் சிம்ம ராசிக்காரர்களாய் நமக்கு உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சிறிது சங்கடத்தை தரக்கூடியதாக அமைந்திருப்பதால் நாம் தான் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்திலே கேது இருக்கிறார், ஞானமோட்சக்காரகன், அது புதனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் நாம் மாற்றிக்கொண்டோமையானால் நமக்கு நல்லதொரு மேன்மை கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. சாதாரணமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மெடிக்கல் லைன், அதாவது மருத்துவத்துறை என்பது நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏன்னால் செவ்வாய் சனியனுடைய வீட்டிலே, சனி சொந்த வீட்டில் இருக்கிறார். நமக்கு செவ்வாய் 4ஆம் வீட்டுக்காரன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார், நம்மை பார்க்கிறார். அதனால் வீடு, மனை, வாகனம் ஏதாவது வாங்கணும், அதற்கான முயற்சிகள் எடுக்கணும்னா எடுத்துக்கங்க. நல்ல சைன் பண்ணணும்னா அப்ளிகேஷன் சைன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் போடாமல் ஆர்டர் வராது, நான் அடிக்கடி சொல்கிறது. அதனால் அதை பண்ணுங்க. முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்தோமையானால், சார் நான் சொந்த வீட்டில் தான் இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னாலும் அந்த வாடகை வீட்டிலேயும் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் செய்யறதுக்கோ அல்லது பெயிண்ட் அடிக்கிறதுக்கோ வீட்டுக்காரர் ரெடியாக இருப்பார், அல்லது நல்லதொரு எலக்ட்ரிக் லைன்ஸ் மாற்றுறதுக்கு, இல்லை வீட்டிலேயே நமக்கு மேஜையை மாற்றுவதற்காக சாத்தியக்கூறுகள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்முடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இருவருக்கு இடையே உள்ள உறவு என்பது மிக மிக அதிகமாக இருக்கக்கூடும். கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் சிறு சிறு லாபங்கள் உண்டாகக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது, சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிற்காலத்தில் இன்னொரு 6 மாதம் 8 மாதம் கழித்து நமக்கு சந்தான பிராப்தி உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த மாதம் ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ஸில் போடுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. 8ஆம் வீட்டில் ராகு, நிழல் கிரகம் குருவினுடைய வீட்டில் இருந்தாலுமே மீனத்தில் இருந்தாலுமே சூரியனோடு கூட இருக்கிறார். அதனால் ஷேர் பிஸ்னஸ் ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டாம். அப்படி செய்தாலும் மிக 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 எச்சரிக்கையோடு அதை செய்வது என்பது மிகவும் நல்லது. இந்த மாதம் நமக்கு அவ்வளவு உகந்ததாக இல்லை. ஷேர் பிஸ்னஸும் ஆகட்டும், மெடிக்கல் பிஸ்னஸும் ஆகட்டும், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கும் சிறிது வாலட்டைலாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மருத்துவ செலவுகள் நமக்கு அதிகமாக அமைந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களை நமக்கு. அதையும் பார்த்து வழிநடத்து அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய மனத்தையும் மாற்றிக்கொள்வது என்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு ஷோல்டர் பெயின் வர்றது, கையில் சுளுக்கு வர்றது, திடீர்னு நகை சுற்றி வர்றது, நகம் உடையிறது, எதிர்பாராத இடத்துல டக்குன்னு இடித்ததுனால கையிலையோ காலிலேயோ சிறிது வீக்கம் வருவது என்பது சாத்தியமாக கூடியதாக இருக்கிறது. அதற்கான செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் வரக்கூடிய தலைவலி கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். அதற்கான செலவுகள் கொஞ்சம் நம்மை சங்கடப்படுத்தக்கூடியதாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இவற்றை தவிர நாம் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடியதாக, நமக்கு நல்லதொரு பலனை தரக்கூடியதாக இந்த பங்குனி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.